வணக்கம் தமிழ் உறவுகளுக்கே. இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, நேற்றைய தினம் அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு பொதுக்கூட்டம் போட்டிருந்தார். எதற்காக அந்த பொதுக்கூட்டம் அப்படின்னா, மாவீரர் நாள், அதற்காக வந்து ஒரு கலந்து ஆலோசனை கூட்டம் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு ரீசனுக்காக கூட்டம் போட்டிருந்தாங்க. சரி, அந்த ரீசன் நம்மளால் கண்டுபிடிக்க முடியல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன காரணத்துக்காக அவங்க கூட்டம் போடுறாங்களோ அது சம்மந்தமாக அவங்க பேசவே மாட்டாங்க. அவங்க கூட்டத்தில் மற்ற கட்சிகளை திட்டுவது, மற்ற கட்சி தலைவர்களை திட்டுவது தான் அவங்களுடைய வழக்கமான பாணியாக இருக்கும். ஸோ சீமான் அவர்கள் பொதுக்கூட்டம் போட்டிருக்காரு அப்படின்னா அவர் வந்து என்ன பேச போறாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாலே, இன்றைக்கி வந்து கலைஞரை பற்றி பேசுவார், கலைஞரை பற்றி திட்டுவார், இல்லை ஸ்டாலினை பற்றி திட்டுவார். இப்போ அதெல்லாம் கடந்து இப்போ இப்போ போடுற கூட்டங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தளபதி விஜய் அவர்கள் தான் இப்போ அவருக்கு ரொம்ப பயங்கர காம்படிட்டர் ஆகிட்டார். ஸோ அதுதான் வந்து உண்மை. ஏன் அப்படின்னா, நம்ம மாநில மாநாடு முடிஞ்சிச்சு. மாநில மாநாடு முடிஞ்சதுக்கப்புறம் சீமான் அவர்கள் வந்து சந்திரமுகியாக மாறிட்டார். சந்திரமுகியாக மாறி அவர் வந்து நம்ம தளபதி அவர்களை வந்து ஒருமையில பேசினார், ஏகப்பட்ட பேச்செல்லாம் பேசினார். அது எல்லாமே நம்ம வீடியோவில் பார்த்துருப்போம். ஸோ அதற்கு தளபதி அவர்கள் வந்து எந்த ரியாக்டுமே பண்ணவே இல்லை. ஸோ பண்ணவும் இல்லை, பண்ண வே வேண்டான்னு வேற ரசிகர்களுக்கு வந்து கட்டளையும் விட்டாங்க. ஆனால் வந்து தளபதி ரசிகர்கள் சும்மா இருப்பாங்களா? இருக்க மாட்டாங்க. ஸோ அதனால் வந்து தளபதி ரசிகர்கள் வந்து சோசியல் மீடியாவாக இருக்கட்டும், ட்விட்டராக இருக்கட்டும், ஸோ இதில் எல்லாத்துலேயுமே வந்து சீமான் அவர்களை பற்றி எந்த அளவுக்கு கழுவி ஊற்றணுமோ அந்த அளவுக்கு கழுவி ஊற்றி கிண்டி கடைஞ்சிட்டாங்க அப்படிங்கிறதான் சொல்ல முடியும். ஸோ அதோடைய பாதிப்பு தான் நேற்றைய தினமும் அண்ணனுடைய வெளிப்பாடாக இருந்துச்சு. பேச்சிலேருந்து நம்மளால் புரிஞ்சிக்க முடிஞ்சிச்சு. நேற்றைய தினம் என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத ஒரு சின்ன கிளிப் ஒன்று போடுறேன். ஸோ அந்த கிளிப்பை பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அதை பற்றி பேசலாம்.
இருநூறு கோடியை விட்டு விட்டு வருவதே பெரிதென்றால் நாம் இரண்டாயிரம் கோடி பேரம் பேசும்போது அதையும் விட்டு விட்டு களத்திலே தனியா நிற்க காரணம் தான். எல்லோரும் நடிகர்கள் வரும்போது ரசிகர்களை சந்திப்பார்கள். சீமான் என்கிற பிரபாகரன் மகன் தன் இன மக்களை சந்தித்தான். எப்படி நீ ரஜினிகாந்த் உன்னை கேட்டு கேட்டு தான் போகணும் மேடம், தான் தண்ணி குடிக்கணும், உன்னை கேட்டு தான் நான் ஒண்ணு குடிக்கணும் மேடம். பேசுறதுக்கு எது இல்லைன்னா போய் சுவத்துல நாக்க தேய்ச்சி நக்கிட்டுறா நாய்.
ஸோ கைஸ், அந்த வீடியோ எல்லாம் பார்த்துருப்பீங்க. அண்ணன் எந்த அளவுக்கு கதறி இருக்காரு, அண்ணன் எந்த அளவுக்கு வந்து தமிழக வெற்றி கழகத்தால் பாதிக்கப்பட்டிருக்காரு அப்படிங்கிறது நம்ம தளபதி ரசிகர்கள் சொல்லி தெரியும். அண்ணனோட பேச்சை பார்த்தாலே தெரியுது, ரொம்ப அண்ணன் அடி வாங்கினார். ஸோ தளபதி அவர்கள் வந்து விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியுமே வந்து தளபதி ரசிகர்கள் வந்து கேட்கவே இல்லை. ட்விட்டராக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், யூடியூபாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் அண்ணனை வச்சு சும்மா கிளி கிளின்னு கிழிச்சிட்டாங்க. அந்த கிழிச்சலோட வெளிப்பாடு தான் இன்னைக்கு அண்ணனுடைய பேச்சிலேருந்து தெரியுது. ஆமாங்க. ஸோ அண்ணன் சொல்கிறாரு, இரநூறு கோடியை விட்டுட்டு வர்றது வந்து உங்களுக்கு பெரிதாக தெரிந்தது என்றால் இரநூறு ரெண்டாயிரம் கோடி என்னை வந்து ரேட்டு பேசுனாங்க. ரேட்டு பேசுகிற அளவுக்கு அண்ணன் என்ன அவ்வளோ பெரிய தெரியல, அதை வந்து அண்ணன் தான் வந்து சொல்லணும். ஓகே, ஸோ ரெண்டாயிரம் கோடி ரூபாய் அண்ணனுக்கு வந்து விலை பேசுனாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை வந்து அதே மேடையில் சொல்லியிருக்கலாம், அண்ணன் தான் ஒரு ஆண்மகன், எதாக இருந்தாலும் வந்து நேருக்கு நேர் பேசுகிறாரு. ஸோ அப்படி பேசுகிற அண்ணன் வந்து எந்த கட்சி வந்து உங்களை ரெண்டாயிரம் கோடிக்கு பேசுனுச்சு, எந்த எலெக்ஷனுக்கு உங்களை வந்து ரெண்டாயிரம் கோடிக்கு பேசுனாங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் கரெக்டாக இருந்திருக்கும். ஏன் அதை மட்டும் அண்ணன் மறைக்கிறாரு அப்படின்னு தெரியல. அதே போல் அடுத்தது சொன்னாங்க, எல்லாரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடிகர்கள்லாம் வந்து ரசிகரை தான் சந்திப்பாங்க, நான் வந்து மக்களை சந்தித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதுசாக உருட்டு உருட்டாரு. நோ, ரசிகர் என்ன மக்கள் இல்லாமல் அவங்க என்ன, அவங்க மட்டும் என்ன வேற்று வேற்று உலகத்துலேருந்து வந்தாங்களா? அவங்களும் மக்கள் தான், அவங்களும் இந்த நாட்டுக்கு ஓட்டர்ஸ் தான், ஓகேங்களா? என்னமோ நீங்கள் மட்டும்தான் சந்திக்கிறவங்களாம் மனுஷங்க, மற்றவங்களாம் மனுஷங்க இல்லாத மாதிரி நீங்கள் பேசுகிறது வந்து உண்மையிலே நீங்கள் வந்து எப்படி சொல்கிறது, மூளை இருந்து தான் பேசுகிறீங்களா இல்லை மூளை இல்லாமல் பேசுகிறீங்களா அப்படிங்கிறத தெரிஞ்ச என்னால் புரிஞ்சிக்கவே முடியல. மைக்கு கிடச்சிட்டா போதும் வாயில் வச்சு நல்லா ஆட்டுறது, சாரி நல்லா பேசுறது, இதை தான் வந்து அண்ணன் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இதை தான் இந்த இந்த பேச்சை கேட்டதான் அண்ணனுக்கும் ஒரு கூட்டம் இருக்குது. ஸோ அண்ணனுடைய மேடையில் வந்து அவ்வளோ பெண்கள் இருக்காங்க. ஸோ அந்த பெண்கள்லாம் இருக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு அதற்கு ஏற்ற மாதிரியாவது அண்ணன் பேசுகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றைய தினம் அவரோட பேச்சு வந்து ரொம்ப கீழ்த்தரமாக இருந்துச்சு. ஸோ பேட் வேர்டு எல்லாமே யூஸ் பண்ணி பேசியிருந்தார். பூனாலாம் சொல்லி பேசுகிற அளவுக்கு அண்ணன் தரம் தாழ்ந்து போயிட்டார் அப்படிங்கிறதான் நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ஸோ இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தாரு, ரஜினிகாந்தை போய் சந்திக்கிறதுக்கு நான் எவன்டடா கேட்கணும் அப்படின்னு சொல்கிறீங்க. ஓகேண்ணா, அது வந்து உங்களுடைய விஷயம். நீங்கள் போய் சந்திக்கிறீங்க, நீங்கள் போய் காலில் விழுவுறீங்க, விழ வேணாம்னு நாங்கள் சொல்லவே இல்லை, அது உங்களுடைய விருப்பம். ஸோ அறுபது வயசில் போய் அண்ணன் ரஜினிகாந்த் கிட்ட போய் வாழ்த்து பெற்றாதான் தன்னுடைய பிறந்த நாள் வந்து நல்லா இருக்கும், சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் கருதியிருக்காரு. அதே போல் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த அதாவது அண்ணன் பாணியில் சொல்லணும் அப்படின்னா, கர்நாடக நடிகர் கா காலில் போய் விழுந்தாதான் வந்து அண்ணனுக்கு வந்து அறுபது வயசு பூர்த்தி அடைஞ்ச மாதிரி அண்ணன் வந்து ஃபீல் பண்ணியிருக்காரு. அதற்காக போய் அண்ணன் போய் காலில் விழுந்திருக்காரு. அதை நாங்கள் எதுவுமே விமர்சனம் பண்ணவே இல்லை. அதே போல் இன்னொரு விஷயம் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, எங்கள் கட்சி அதாவது தமிழக வெற்றி கழகத்தோட கொள்கையை உங்களை கேட்டு வைக்கணுமா சொல்லுங்க பாப்போம். உங்களுக்கு ஒரு கட்சி இருக்குது, நீங்கள் அதுக்கு கொள்கை வச்சுக்கிறீங்க, அதை பற்றி நாங்கள் கேட்கவே இல்லை. ஏன் உங்கள் கொள்கை அப்படி இருக்குது, ஓ ஏன் கொள்கை இப்படி இருக்குது, ஏன் வந்து கொடி கலர் அப்படி இருக்குது, ஏன் வந்து இது இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து குற்றம் சொல்லவே இல்லை, குறைய சொல்லலாம். நீங்கள் வந்து என்னமோ தமிழக வெற்றி கழகத்தோட கொள்கை சரியில்லை, அது சரியில்லை, இப்போ உங்கள் பாஷையில் சொல்லணும்னா ஏன்டா அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட உங்ககிட்ட கேட்டு தான் நாங்கள் வந்து கொள்கையை எழுதணுமா, நீ என்ன அவ்வளோ பெரிய ஆளா அப்படின்னு சொல்லி கேட்டால் எப்படின்னா இருக்கும். ஸோ அதனால் வந்து நாக்கு இருக்குது, இப்படியும் பேசலாம் அப்படியும் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசாதீங்க. நீங்கள் முதல்ல நடுநிலையாக பேசுங்க, அதுக்கப்புறம் மற்றவர்களுக்கு நீங்கள் அறிவுரை சொல்லலாம். அதே போல் நீங்கள் உங்களை நம்பி வர சின்ன சின்ன பசங்களை எல்லாம் வந்து வெறும் பொய்யா சொல்லி இனி வரும் காலங்களை வந்து தமிழக மக்களை முட்டாளாக்காதீங்க அப்படிங்கிறதான் இந்த வீடியோ வாயிலாக உங்கள்கிட்ட வந்து பணியுடன் கேட்டுக்கிறேன். ஏன் அப்படின்னா உங்கள் கட்சியில் உள்ள பசங்களாம் அந்த கமெண்ட்லாம் போடுறாங்க. எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு பதினஞ்சு பதினாறு பதினேழு வயசு பசங்க தான் வர்றாங்க. திடீர்னு என்ன பண்ணுறாங்க, எமோஷனில் வந்து பேட் வேர்டு யூஸ் பண்ணி கமெண்ட் பண்ணுறாங்க. அதே பேட் வேர்டு யூஸ் பண்ணி நம்ம கமெண்ட் பண்ணோம் அப்படின்னா அவங்களால ரிப்ளை பண்ண முடியல, ஓடிடுறாங்க. ஸோ அதனால் வந்து இது போல் தமிழக இளைஞர்களை நீங்கள் பொய் சொல்லி ஏதோ பேய் கதையெல்லாம் சொல்லி தயவுசெய்து கட்சியை வளர்க்காதீங்க. தமிழக இளைஞர்களுடைய அறிவை வந்து மட்டுப்படுத்தாதீங்க, மழுப்பாதீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ வாயிலாக உங்களை கேட்டுக்கிறேன். உண்மையை சொல்லுங்கள், நல்ல கருத்துக்களை சொல்லுங்கள், கருத்துக்களை சொல்லி தமிழக இளைஞர்களை வளர்த்திடுங்க அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. நன்றி.